என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து இப்போ ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கு.
ம்.
அது என்னன்னா, பொது இடங்கள்ல எந்த அரசியல் கட்சி கம்பங்களும் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ம். ஆ.
அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
ஆமா.
இப்போ நிறையா பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கம்பங்கள்லாம் பொது இடங்கள்ல இருக்கக்கூடிய எல்லாம் அகற்றப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா.
இது முழுமையாக காவல்துறை வந்து கையில் எடுத்து செய்யுமா, இல்லை குறிப்பிட்ட ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆதரவாகவும் எதிர்கட்சிக்கு ஒரு மனநிலையும் இல்லை பாமர மக்களுக்கு ஒரு மனநிலையும் கடைபிடிப்பாங்களா? இதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
<laughs> அந்த ஆமா, அந்த சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்குது. அதாவது பொது இடங்கள்ல கொடி கம்பங்கள் வந்து அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து சரியான விஷயம் தான்.
ம். ம்.
அதுல மாற்று கருத்து இல்லை. அது வந்து அந்த அது மூலமாக வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு தான் இருக்கு.
ம்.
இப்போ ஒரு கொடி கம்பத்துக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க, இன்னும் ஒரு கொடி கம்பத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கறது இல்லை.
ஆ.
பொதுவாக வந்து
ம்.
ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிக்குமான அந்த ஒரு முன்னுரிமை தான் கொடுக்கப்படுது தவிர, புதிதாக எந்த அமைப்புகளோ கட்சிகளோ யாரு வந்து வந்தாலும் அவர்களுக்கு வந்து அனுமதியே கொடுக்கறது இல்லை.
ம். ம். ம்.
இதுதான் நடைமுறையா இருக்குது.
ம்.
அப்போ இது வந்து எல்லாத்துக்கும் பொதுவா வந்து நீக்கிறது அப்படிங்கிறது சொல்றது ஒரு சரியான ஒரு விஷயம் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா பாரபட்சம் இல்லாம இவர்கள் செயல்படுவார்களா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி.
ம். ம். ம்.
அப்ப இது வந்து இப்ப அகற்ற ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கொடிக்கம்பங்கள்லாம் வந்து அகற்றுறதுக்கு வந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இது வந்து நகரங்கள் கிராமங்கள் நோக்கி நகருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது.
ம். ஏன்னா இப்போ பெரும்பான்மை நகரப்புறங்கள்ல தான் பொது இடங்கள்ல இந்த சிக்கல்லாம் இருக்குது.
ஆமா, இதை காரணம் காட்டி கிராமங்கள்ல வந்து வந்து கூட கொடிக்கம்பங்கள் அகற்றுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
ம். ம்.
இந்த கிராமங்கள்ல வந்து அந்தந்த ஊர் மக்கள் வந்து கொடி கம்பம் வச்சிருப்பாங்க.
ம்.
இப்ப உதாரணம் சொல்லணும்னா ஒவ்வொரு சமூக அமைப்புகளும் ஊருக்குள்ள ஒரு அந்த சமுதாய கொடின்னு வச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்ப இது இந்த மாதிரி வந்து அரசியல் கட்சி கொடி மாதிரி வந்து இந்த மாதிரி கொடியும் இருக்கக்கூடாது அப்படின்னு கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவங்க நோக்கம் என்ன, ஒரு அடையாளங்களா அழிக்கணும் அப்படிங்கிறத நம்ம நோக்கம்.
ம். ஆ. அப்ப ம்.
அதை நோக்கி. ஆமா ஆமா
ம். அடையாளத்தை நோக்கி அழியக்கூடிய ஒரு செயலாக தான் இது இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. இப்ப ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பாலமேட்டு வந்து முதல் காளை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம்னு சொல்லி தான் வந்து அவிழ்ப்பாங்க.
இல்லை. ம். ம்.
ஏன்னா அங்கதான் இவங்களுக்கு வந்து சாதி வந்துடும். எங்க எங்க தேவேந்திர குல வேளாளர்கள் சொல்றாங்களோ அங்க எல்லாம் இவர்களுக்கு வந்து சாதி வந்துடும். ஆனா இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க
அப்படி பார்த்தாலும் இன்னைக்கு எல்லா ஜல்லிக்கட்டுலயுமே அவன் பேருக்கு பின்னாடி ஒரு சில பேர் என்னென்ன கம்யூனிட்டியோட இந்த பேரை சொல்லி தானே அவுக்குறாங்க ஒரு சில
சொல்லுதாங்க. அது வந்து அவங்களுக்கு தெரியாது, சாதியா தெரியாது.
அது
தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் சாதி வந்துடும். இதுதான் பொதுவா இருக்குது. அதுதான் அவங்களுடைய மனநிலை, அப்படித்தான் இருக்குது.
இல்ல இந்த வழக்கு தொடர்ந்ததே இப்ப நம்ம சமூகத்துல ஒரு தானே கொடுத்துருக்காரு. அப்ப அதெல்லாம் நம்ம என்ன சொல்றது?
அது ஆமா, ஒரு சில பேர் அப்படி இருக்கிறாங்கல்ல. அவங்களுடைய அந்த பின்னணியை நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம ஆட்களே வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வந்து காட்டி கொடுக்கறவங்களா இருப்பாங்க. அவங்களுடைய பின்னணிகளை நம்ம பார்க்கணும். அப்ப யாரு நலனுக்காக இது வந்து இந்த விஷயங்கள் வருது? இப்ப உதாரணத்துக்கு இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவின்னு ஒண்ணு இருக்கு. முத்துலட்சுமி ரெட்டி. ஏன் இது வந்து அவங்க சாதி பேர் இல்லையா? ஒரு அரசனுடைய திட்டங்க இது. ஒரு அரசனுடைய திட்டத்துல வந்து சாதி பேர் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அங்க சாதி ஒழிக்க வேண்டியதா நீ? இப்ப எத்தனை இடங்கள்ல வந்து சாதி பேர் போட்டிருக்கீங்க நீங்க வந்து கல்வெட்டுகள்ல ஈவே ராமசாமி நாயக்கர்னு போடுறீங்கல்ல, இதெல்லாம் சாதி இல்லையா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, இதுதான் உங்களுடைய நிலைப்பாடு.
இப்ப இந்த கொடிக்கம்பத்தெல்லாம் அகற்றப்படக்கூடிய ஒரு உத்தரவை பிறப்பித்த இதே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஏன் பொது இடங்களில் இருக்கக்கூடிய இப்ப எந்த அரசியல் கட்சி தலைவரோட சிலை இருக்கக்கூடாது? இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூளை மூளைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிலை வந்துருச்சு. சிலை கலாச்சாரங்கிறது அதிகமாகி போச்சு. இப்ப இன்னொன்னு என்னன்னா, நூற்றாண்டு விழா அன்னைக்கு இந்த கலைஞருக்கு கொண்டாட ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து மறைமுகமா நாங்க கொடிக்கம்பம் நாட்ட போறோன்ற பேர்ல அன்னைக்கு ஒரு சிலையை வச்சுடுறாங்க. மதுரையில மட்டுமே கிட்டத்தட்ட அவங்க என்ன அனுமதியில வாங்க, இந்த டோல்கேட் பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு செட்டு போட்டு கம்பத்துக்கு வேலை நடக்கிற மாதிரி திரும்பி பார்த்தா சிலையை திறந்து விட்டு போயிட்டாங்க. அப்ப இதுக்கெல்லாம் எப்படி வந்து அனுமதி கொடுக்குறாங்க? அதே போல இன்னைக்கு மதுரைக்குள்ள நிறைய இடங்கள்ல இந்த சிலை இருக்கிறனாலே இடையூறு இருக்குது. இந்த சிலையெல்லாம் ஆற்றுனா இன்னும் போக்குவரத்து கொஞ்சம் தாராளமான நிலை இருக்கும்ல. ஏன் இது
நிச்சயமா இதை வந்து ஆமா, இதை முன்னுதாரணமா கொண்டு இந்த கொடிக்கம்பம் அகற்றுவதை வந்து முன்னுதாரணமா கொண்டு நிச்சயமாக சிலைகளையும் அகற்றுவதற்கு முன் வருவார்கள் என்று வந்து நம்ம நம்புவோம். ஏன்னா இந்த சிலைகள்னால ஒரு மிகப்பெரிய ஏற்கனவே ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்த விவாதம் வந்தது.
சிலையினால மிகப்பெரிய ஒரு ஆமா, சிலையினால மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு, அதனால பெரிய சிக்கலும் இருக்குது.
சிக்கல் இருக்கிறதுன்னு சொல்லி சிலைகளை அகற்றுவதற்கு
மக்களுக்கு பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கிறது நிறைய இப்ப ஒரு சொந்தமான இடங்கள்ல வச்சுக்கிறாங்கிறது அது ஏத்துக்கிற கூடிய விஷயம்.
கண்டிப்பா இருக்குது, கண்டிப்பா இருக்குது.
என்ன சொல்றீங்க? இல்ல போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம அவங்க அந்த காம்பவுண்ட் வாலுக்குள்ள வச்சுக்கிறாங்கிறது ஓகே, தனிப்பட்ட விஷயம். ஆனா அந்த சாலைகள்ல அந்த 4 பக்கம் திரும்பக்கூடிய இடங்கள்ல இல்ல 3 வழிச்சாலையா போறவாகட்டும், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய அந்த சிலைகள்லாம் எந்த அரசியல் கட்சி தலைவர்களோட சிலையா இருந்தாலும் அது இடையூறு தானே.
ஆமாமா, அது இடையூறு தான்.
அப்ப இதை முன்னுதாரணமா கொண்டு அதையும் அகற்றுவாங்க அப்படின்னு நம்புவோம். இல்லைன்னா நம்மளே வந்து சிலைகளை அகற்றுறதுக்கு வந்து பொது நலன் வழக்கு தொடர்றதுக்காக வந்து வேலை செய்யறதுக்கான வேலையில இருக்கிறேன் நானும்.
தேவேந்திர சேனா வந்து இதை முன்னெடுக்க போகுது,
கண்டிப்பா முன்னெடுப்போம். ஏன்னா இப்ப சிலைகள்னால இது சம்பந்தமா வந்து ஏற்கனவே ஒரு விவாதங்கள்லாம் நடந்தது. இந்த விவாதத்துல மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டார் ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல. சிலைகளை வந்து முழுக்க அகற்றணும், சிலைகள்னால வந்து ஒரு சாதிய சிக்கலும் மோதல்களும் வருது. ஒரு சிலை இருக்கும், அந்த சிலையில் வந்து எவனாவது ஒரு ஏதாவது பண்ணி விட்டு போயிடுவான், அதனால வந்து ரெண்டு சமுதாயத்துக்கும் பதட்டம் ஏற்பட்டுரும். இப்போ ஒரு பெரியார் சிலை இருக்குன்னா செருப்பு மாலை போட்டு போயிடுவான், அது ஒரு இஷ்யூவா பேசப்படும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட அம்பேத்கர் உடைய அந்த படத்தை வந்து சேர இறச்சிட்டு போயிட்டான். அது ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு பதட்டமா இருக்குது. இந்த மாதிரியான இது வந்து ஒரு பதட்டத்துக்கு வந்து அரசியல் செய்வதற்கு வந்து இந்த சிலைகள் வந்து உதவுது. அப்ப இதை அகற்ற வேண்டியதும் இந்த மதுரை கிளை வந்து இந்த உத்தரவு மாதிரி இதையும் போடணும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய வேண்டுகோள். செய்வாங்க அப்படிங்கிறத வந்து நம்புவோம். பெரும்பான்மையாக வந்து இந்த சிலைகள்னால நிச்சயமாக பிரச்சனை இருக்குது. அப்ப சிலைகளை அகற்றுவது இதோடு சேர்ந்து வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்குது. ரெண்டாவது, இது திமுகவை சேர்ந்தவர்களே இந்த அரசே மாவட்டம் தோறும் நாங்க கருணாநிதி சிலை செல்வம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிலை வைக்கிறதுக்கான வேலை வச்சிருக்காங்க, பேனா சிலை, அந்த ஒட்டுமொத்த சிலைகளையும் இதன் மூலமாக வந்து அகற்றுவதற்கு, சிலைகளற்ற ஒரு தமிழ்நாட்டை வந்து உருவாக்குவதற்கு வந்து தமிழ்நாடு அரசு முன்வரணும் அப்படிங்கிறதா நம்முடைய ஒரு வேண்டுகோளா இருக்குது. அவங்க சிலைகளை வந்து இப்ப அவங்க சொந்த இடத்துங்கள்ல வச்சுக்கிறது நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. பொது இடங்கள்ல வந்து அரசு பணத்தை செலவழித்து, இப்ப இந்த பேனா சிலையெல்லாம் சொன்னாங்க, அரசு பணத்துல வந்து செலவழிக்கிறது. இப்ப மாவட்டந்தோறும் அந்த அவருக்கு வந்து செலவழிக்கிறது தானே அரசு பணத்துல தானே வைப்பான்.
ஆமா.
இல்ல அரசு பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவான், கொள்ளையடிச்ச பணத்துல வைப்பான், ஊழல் செஞ்ச பணத்துல வைப்பான். அதானே எப்படி இருந்தாலும் நம்ம மக்கள் வரி பணம் தானே.
ஆமா.
இவன் சொந்த காசை போட்டா கட்ட போறான்? அப்படி இல்லை. அப்ப இதை தொடர்ந்து இந்த கொடிக்கம்பங்களை அகற்றுவதை தொடர்ந்து சிலைகளையும் அகற்ற வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள்.
இப்ப இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து இப்ப ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து இடைத்தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இதுல யார் ஜெயிப்பா நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா சீமான் தான் ஜெயிப்பாரு. அதுல என்ன
அடிப்படையில சொல்றீங்க? இல்ல ஆளுங்கட்சி தானே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. திடீர்னு
ஆளுங்கட்சி வந்து பணத்தை கொடுத்து வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். ஆனால் மக்கள் மனங்களில் இருக்கக்கூடியவர் வந்து சீமான் கட்சியினுடைய வேட்பாளர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஈரோடு பொறுத்தவரை பெரியார் மண்ணு, அந்த மண்ணு, இந்த மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அது தமிழ்நாட்டு மண்ணு, தமிழக மக்களுடைய மண்ணு.
இதை வந்து இந்த காலகட்டத்துல வந்து சீமான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை திராவிட மாடலா அல்லது வந்து தமிழர் உடைய மாண்பா அப்படிங்கிறதான் இந்த தேர்தலை பொறுத்தவரை நடக்கக்கூடிய ஒரு செயல். அப்ப இந்த மக்கள் வந்து இந்த தேர்தலை வந்து உன்னிப்பா எல்லா மக்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சியும் இந்த தேர்தலை வந்து பங்கேற்கல. திமுகவா நாம் தமிழர் கட்சியான ரெண்டு தரப்பு தான். ஏற்கனவே இந்த தொகுதியில நின்ன வெற்றி பெற்ற காங்கிரஸ் இதுல வந்து விலகிட்டாங்க. அப்ப இந்த காங்கிரஸையும் வந்து இன்னைக்கு ஒரு வேட்பாளர்களை வந்து நிறுத்த விடாம திமுக வந்து தன்னுடைய வேட்பாளரை வந்து நிறுத்துறாரு. அப்ப அந்த வேட்பாளருடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, சந்திரகுமார் அவருடைய அந்த வேட்பாளருடைய பேரு. அவர் ஏற்கனவே விஜயகாந்த் கட்சியான தேமுதிகவில நின்று வெற்றி பெற்றவர். இந்த இவருடைய செய்கை என்ன அப்படின்னா, விஜயகாந்துக்கு துரோகம் செய்தவர் இந்த சந்திரகுமார். அந்த தொகுதியில இவர் எதிர்த்திருக்காங்க அப்படின்னா திமுகவுக்கும் துரோகம் செய்வாங்கிறது ரெண்டாவது பட்சம். நான் ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, விஜயகாந்தனுடைய இறப்புக்கு காரணம் இந்த நபர்கள் தான். விஜயகாந்த் வந்து மன உளைச்சல்ல இறந்ததுக்கு காரணம் யாரு? இவங்க தான். காசுக்காக வந்து கட்சி மாறி.
ஆமா, ஒரு சாதாரண ஒரு மனுஷனை கொண்டாந்து இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டவர்.
அந்த நபரு வந்து காசுக்காக கட்சி மாறி இவங்க கூட ஒரு 9-11 பேர்கிட்ட மாறி இருக்காங்க. அப்ப இது போன்ற துரோகம் செய்த நபர் தான் இப்ப திமுகவுடைய வேட்பாளர். அது அந்த மக்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? காரி துப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட மனுஷனா இன்னைக்கு விஜயகாந்த் பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவருக்கு தமிழ்நாடு முழுக்கவும் ஒரு அவர் நற்பெயர் இருக்கு. அந்த அந்த அப்பேற்பட்ட ஒரு ஆளுடைய இறப்புக்கு காரணமானவர் இந்த நபர்கள். அப்ப இவங்களுக்கு வந்து எந்த மனிதாபிமானமும் இவங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு வீக்கான வேட்பாளரை வந்து திமுக நிறுத்திருக்குது. அதனால வெற்றி பெற, அதனாலதான் நான் இப்ப வந்து எந்த தயக்கமும் இல்லாம வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அந்த அம்மையார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னேன். ஆமா, இதை வந்து அந்த நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அந்த பகுதியில பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
சரி, தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. தினேஷ் மலர்.